வசமாக சிக்கிய மதுரை எம்பி ஆட்டத்தை தொடங்கிய பாஜக அதிர்ந்த ஸ்டாலின். கடந்த ஒரு மாத காலமாக மதுரை thiruparamkundram விவகாரம் பூதாகரமாக வெடித்து வந்த நிலையில் இந்து அமைப்பினர் இந்துக்கள் ஒன்று திரண்டு அமைதி போராட்டம் நடத்த திட்டம் தீட்டிய நிலையில் அவர்களை வீட்டுக் காவலில் வைத்து வந்தனர் காவல்துறை. இந்த நிலையில் அன்று மாலையே ஒரு மணி நேர போராட்டத்திற்கு அனுமதி கிடைத்து பாஜகவினர் பேசியதற்கு மதுரை எம்பி suvenkatesan இத்தனை நாட்கள் கழித்து வெளியே வந்து சிக்கியிருக்கிறார். thiruparamkundramத்தில் இஸ்லாமியர் மற்றும் இந்துக்கள் இடையே மோதல் போக்கு உருவானது. மேலே உள்ள தர்கா இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் என்று கூறி வந்தனர். இந்துக்களோ மலையின் அருகே மாமிசம் உண்ணக்கூடாது என்றும் அங்கே ஆடு கோழி பலியிடக்கூடாது என்று தடுத்து வந்தனர். இதனால் இஸ்லாமியர்கள் மேட்டரும் இந்துக்கள் இடையே அசாதாரண போக்கு நீடித்து வந்தது. மேலும் இது குறித்து அரசு தரப்பில் இருந்து பெரிதாக எந்த ஒரு விளக்கமும் வரவில்லை. ஒரு பக்கம் திமுக எம்பி navaskani அங்கே சென்று மாமிசம் உண்ணது பெரிய அளவில் சர்ச்சையாக வெடித்தது. இதனை கண்டித்து இந்துக்கள் எல்லாம் அறப்போராட்டம் செய்ய இருந்த நிலையில் காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டது. மதுரை முழுக்க நூற்று நாற்பத்தி நான்கு தடை சட்டம் விதிக்கப்பட்டது. அன்று மாலை ஒரு மணி நேர போராட்டத்திற்கு அனுமதி கிடைத்தது. இதனை அடுத்து பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா கலந்து கொண்டு பேசியது இரு மதத்தினரிடையே மோதல் உருவாகும் விதமாக இருப்பதாக சர்ச்சை எழுந்தது. இந்த நிலையில் மதுரை தொகுதி எம்பி suvenkatesan அறிக்கை வெளியிட்டிருப்பது thiruparamkundramத்தை மையப்படுத்தி எழுப்பப்பட்டிருக்கும் பிரச்சனை முருகப்பெருமான் சம்பந்தப்பட்டதோ சிக்கந்தர் தர்கா சம்பந்தப்பட்டதோ அல்ல, முழுக்க முழுக்க பாஜகவின் வெறுப்பு அரசியல் சம்பந்தப்பட்டது. thiruparamkundram மலையை வைத்து இந்துத்துவா கும்பல் தங்களின் மதவெறி நிகழ்ச்சி நிரலை அரங்கேற்ற கடுமையாக முயற்சி செய்து வருகின்றனர். தொன்னூறுகளில் ராமகோபாலன் வகையராக்கள் முயற்சி செய்து தோல்வி அடைந்ததை தற்போது எச் ராஜா Annamalai வகையராக்கள் கையில் எடுத்துள்ளனர் என கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த நிலையில்தான் நீங்கள் மதுரை தொகுதி எம்பி இவ்வளவு நாள் இது குறித்து எந்தவித கருத்தும் தெரிவிக்காமல் ராமநாதபுரம் மாவட்ட எம்பி வந்த போதும் நீங்கள் கலந்து கொள்ளாமல் தற்போது மட்டும் என்ன இந்து மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை, வாக்கு மட்டும் இந்துக்களின் ஓட்டு தேவைப்படும் ஒரு பிரச்சனை என்றால் சிறுபான்மையினர் பக்கம் சென்றுவிட்டு எல்லாம் முடிந்த பிறகு நானும் இருக்கிறேன் என கூறுவது எந்த விதத்திலும் நியாயமாகாது என கடுமையாக பாஜக நிர்வாகிகள் விமர்சனம் செய்து வருகின்றனர். அதேபோல் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் thiruparamkundramத்தில் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் சகோதரர்களாக இருந்தோம் எனவும் இந்த விவகாரத்தில் பிரச்சனையை தொடங்கியவர் யார் என கேள்வி எழுப்பினார். இந்த வம்பு பேச்சு எல்லாம் முன்னாடி navaskani வந்த போது பேசாமல் தற்போது பேச காரணம் என்ன? வாக்குக்காக நாடகம் நடத்துவது நியாயம் இல்லை. ஸ்டாலின் அரசின் நாடகம் தற்பொழுது வெட்ட வெளிச்சமாகி உள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய.